கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மாணவர்களுக்கான செய்முறை பரீட்சைகள் தொடர்பான விசேட அறிவித்தல் ஒன்று பரீட்சைகள் திணைக்களத்தினால் சற்று முன்பதாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி ஹோம் எக்கனாமிக்ஸ் மனைப்பொருளியல் பாடத்திற்கான செய்முறை பரீட்சைகள் இந்த மாதம் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி முதல் நாடளாவிய ரீதியில் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டு பரீட்சை மையங்களில் இடம்பெறவிருப்பதாக அந்த தகவல் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலைமையில் பாடசாலை ரீதியாக விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி அட்டைகள் அட்மிஷன்ஸ் கார்ட்ஸ் உங்களுடைய பாடசாலை அதிபர்களுக்கு தபால் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும், அதேபோல தனிப்பட்ட ரீதியில் தோற்றவிருக்கின்ற பரீட்சார்த்திகளுக்கான அனுமதி அட்டைகள் நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த விலாசங்களுக்கு தபால் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த அனுமதி அட்டைகள் அட்மிஷன்ஸ் கார்ட்ஸ் கிடைக்காத பரீட்சார்த்திகள் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்திலிருந்து எதிர்வரும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்கின்றதான விசேட அறிவித்தலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இது தொடர்பான மேலதிகமான தகவல்கள் ஏதேனும் தேவை அல்லது பரீட்சை தொடர்பான தகவல்கள் ஏதும் தேவை என்று சொல்லி சொன்னால் மிக முக்கியமாக தொலைபேசி இலக்கங்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த ஸ்கிரீனில் வந்து நீங்கள் அந்த நம்பரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கின்ற பட்சத்தில் அந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது போன்ற தொடர்ச்சியான பயனுடைய செய்திகளை அறிந்து கொள்ள விரும்பினால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.